மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
பிள்ளைகளுக்கு காலை வணக்கம். இன்று நாங்கள் இலகு வழியான சித்திரம் எவரும் கீழம் கையால் சித்திரம் பெரிய கஷ்டப்பட்டு இப்படித்தான் கீறணும் அப்படி என்ற தத்துவம் இல்லாமல் சாதாரண எவரும் கீறலாம் அந்த நோக்கத்தை தலை தலையங்கமாக வச்சுக்கொண்டு சித்திரம் பெறந்த காற்றுடன் அவதாரம். வணக்கம். முதலாவதாக நாங்கள் எங்களுடைய கையை கொண்டு கையை கொண்டு அப்படி சித்திரத்தை வரைவோம். இதில் வைக்க போகணும். அப்படி சித்திரம் பெறாது அலங்காரமா இந்த இந்த சதுர புட்டிக்குள்ளே ஒரு அலங்காரம் இருப்பது பாருங்க. கையால் எனது கை விரல் தான் வேறு ஆயுதம் இல்லை. எனது கையை பாவிச்சு சின்ன சின்ன கோடுகள், வலையோடு நேர்கோடுகள், கோணங்கள் எல்லாம் இது கையால் தான் இருக்குது. பாருங்க, இது ஒரு அமைப்பாக வந்துடுது. கையால் தொட்டு கொண்டு போகிறேன். ஒரு நீங்கள் நான் கையால் இந்த இதை வரைகிறேன், நீங்கள் பென்சிலால் வரையணும். அதான் வித்தியாசம். இது இது மின்சார இதோடு சம்மந்தப்பட்டது. நீங்கள் இப்படி அங்கே இதை பென்சிலால் செய்யணும். பிறகு உள்ளபடிய இழப்பி தொடுத்து ஒரு கோணங்கள் எல்லாம் வரும். இதுதான் இதை எப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு அமைப்பாக வரும். சுகமாக இருக்கும். மரங்கள் போல தெரியும், ஏதாவது ஒன்று தெரியும். அது உங்களை பொறுத்தது. ஒவ்வொருடைய கற்பனை மனதில் இந்த மாதிரி வருதோ அதன்படி வரும். பார்த்தீங்களா, இது என்ன எனது மனதில் உருவாகின படம். அது அவ்வாறு நீங்களும் உங்கள் மனதில் ஒரு சித்திரம் உருவாகும். இது ஒரு அலங்காரமாக வந்தது. பின்பு இதை நாங்கள் இதனோடு செய்வோம். என்ன ஏதாவது சின்ன சின்ன வட்டங்கள் போடுவோம். வட்டங்கள், கோணங்கள், ஏதாவது செய்வோம். அலங்காரம், வட்ட அலங்காரம். பாருங்கள், இது ஒரு துணி அலங்காரமாக எடுக்கலாம். சீத துணி பற்றம், சீத துணி என்று நீங்கள் கேள்விப்பட இப்போ அதிகமாக பிள்ளைகளுக்கு தெரியாது. துணி பழைய ஆளுக்கு துணி வாங்கி கொண்டு வாங்க. சீத துணி ஜப்பான்லேருந்து எல்லாம் மாறுது எங்களுக்கு சீரம் ஒரு மீட்டர் வாங்க, ஒரு ரெண்டு சூட்டி தைக்க அந்த துணியை தான் இப்படியான அமைப்பெல்லாம் செய்கிறாங்க. இந்த அலங்காரம் கிரியேட்டிவ் அலங்காரம், ஆக்க செயற்பாடுகள்.
விளங்குதான். இது ஒரு துணி ஃபேக்டரிக்கு அச்சடிக்கிறது கொடுக்கல. அந்த டிசைனை திருநாளும் அவங்க பெருந்தொகையான பணத்தை கொடுத்து வர்ணங்கள் தேடி இதுக்கு நாங்கள் வர்ணம் திட்ட போகிறோம். பேருமா வர்ணம் திட்டுறோம் இந்த மாதிரி வர்ணங்கள் திட்ட போகிறோம். ஏதாவது அலங்காரங்களா, வட்டங்கள், கண் போல, மீன், அப்படியான அமைப்போடு வரும். வள சிறு சுழியல், நெளிவுகள் போன்ற வலைகள் பின்னக்கூடுகள். இதுக்கு தத்துருவ அமைப்பில் வரும். எதை நீங்கள் வரைந்தாலும் அலங்காரம் தான். இதில் அவற்றுடைய சரி இது சரி என்று சொல்ல முடியாது. இது அவரவருடைய ஆக்கத்தை பொறுத்த மனித சிந்தனை கற்பனை ஆக்கங்கள் தான் சொல்றது. இது ஒரு குறியீடுன்னு சொல்லலாம். பல எந்த மாதிரி நினைக்கிறீங்களோ அவ்வாறு நினைச்சா சரி, அலங்கார அமைப்பே இருக்கும். சரியா? குறியீட்டின்படி இருக்கும். இந்த அமைப்பின் வெறும் குறியீடு சரி. அதுக்கு வர்ணங்கள், வட்டம், முக்கோணங்கள், சதுரங்களை போட்டால் சரி, அலங்காரம் பெறும். இதை நாங்கள் சிறு வர்ணம் வர்ண அமைப்போல இருக்குமா? இந்த நிறம், இந்த நிறமும் வெப்ப வரும் சூரிய நிறம் போல. சமச்சீராக வர்ணம் கொடுத்தா சரி. பார்த்தீங்கன்னா அமைப்பே வரும். வர்ண இது இந்த ஆக்கலங்காரம் வந்து சித்திர அலங்காரம்னு சொல்லலாம். பொதுவாக துணி வகைகளுக்கு பாவிக்கிறது. இந்த அலங்காரத்தை வைத்துக்கொண்டு நாங்கள் ஒரு ஷர்ட் ஒன்று எடுப்போம். என்ன ஒரு அழகை ஷர்ட்டுக்கு நாங்கள் சொல்லுவோம்ல, இந்த பையன் நாங்கள் பாவிக்கிறோமா? அப்படி அழுக்கை ஷர்ட்டை இந்த துணியில் வெட்டி தைக்கணும். அந்த அதை அந்த அமைப்பை நாங்கள் இங்கே கொண்டு வந்து காட்சிப்படுத்துவோம். இந்த துணியை அதுவமாக அந்த பச்சை தான் இங்கே வருது. இந்த துணியிலேருந்து இந்த ஷர்ட் ஒன்று தயாரிக்கிறது, தைக்கிற துணியிலேருந்து அதுக்கு ஷர்ட் வந்தது, அதுக்கு ஷர்ட் வேறு. அவ்வாறு இது ஆண்களுக்குரிய ஷர்ட், பெண்களுக்குரிய சட்டை ஒன்று தான். உதாரணமாக பெண்களுக்குரிய ஷர்ட் சட்டை, கேர்ள் முதல் சட்டையா இதுக்கும் அவ்வாறு அடங்காது எடுக்கலாம். இதுவும் இவ்வாறு தான் வந்தது. இந்த வழிமுறையில தேசிய அடிப்படையை வச்சு கொண்டு வந்தது. அப்போ நீங்கள் இலகுவாக கீறலாம், கஷ்டப்பட்டு அப்படி கஷ்டப்பட்டு கீறலாம். சித்தி இலகு சித்திரம்னா அமைப்பாக இருக்குது. உதாரணம் வெப்பு வர்ணமும் குளிர் வர்ணமும் செய்யுது, பச்சையும் சிவப்பும் வர்ணம். பார்த்தீங்களா? இது பெண்கள் சட்டை, இது ஆண்களுடைய அழுகை ஷர்ட், ஆண்களுடைய அழுகை ஷர்ட். அவ்வாறு டிஷர்ட்டுக்கு முழு உருவத்தை தருவோம். டிஷர்ட் அதுக்கும் அவ்வாறு நாங்கள் அது போடுவோம். என்ன எடுக்க போட்டாலும் அலங்க மாதிரி கட்டுப்பாடு இல்லாமல் வரையப்பட்ட சித்திரங்கன்னா இது. ஒரு சித்திரத்தை வரைந்தால் திரும்ப அதே சித்திரம் தராது வரையும் பொழுது இந்த படம். அதெல்லாம் இப்போ நீங்கள் உதாரணமாக பூ வைக்கிறதுனா திரும்ப பூவை சரியாக கீறலாம். ஆனால் இப்படியான கிறுக்க சித்திரத்தை திரும்ப ஒரு தரம் கீற முடியாது. ஒரு காக்கிறோம் அதுதான் ஒரு சின்ன வித்தியாசம். இதை நான் திருப்பி கீரையில ஒரு தரம் கீற மாட்டேன். அது அதாவது இந்த தத்துவமாக. இந்த இலகுவான சித்திரத்தை நீங்கள் வரைந்தால் அந்த சித்திரத்தில் ஆர்வம் இல்லை, கட்டுப்பாடு இல்லை. அப்படி தான் அந்த பூமி அன்படி தான் பரவாயில்லை.
இது தொடர வேணும் இல்லை. இது இலகுவான சித்திரம் தான் இந்த இன்றைய நாளில் தேவை. மாணவர்களுக்கான பிரச்சனை தானே. எத்தனை பாடம், எட்டு பாடம், ஒன்பது பாடம், ஆறு இரண்டு வினாக்கள் இல்லை. அப்போ இலகுவான முறையில் சந்தோஷமாக தரக்கூடிய சித்திரம்னா இதுதான். சில பேர் அளந்து அங்குலம் அப்படியான சித்திரங்கள் தேவையில்லை. பிள்ளைகளை சின்ன பிள்ளைகள் அப்படி இல்லை. அப்ப உடனே உடனே முடிக்கலாம். சரியா? செலவுகள் பார்த்து வேறு வாழமை.
Kalvi டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.